Raman sir, உங்க புரிதலை வைங்க.
இந்த அரசு ஊழியர்களுக்கு ஓய்வு திட்டம் அறிவிப்பது வந்து என்னென்னா, இந்த அரசு ஆட்சி ஏற்றிலிருந்து பதவியேற்றிலிருந்து முழுக்க முழுக்க அவங்களோட அறிக்கையை பார்த்தீங்கன்னா அரசாணை கொடுத்துருக்காங்க. என்ன கூட ஓய்வு, அதாவது இந்த அரசு வந்து உங்களுக்கு எல்லாமே நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். அதாவது அரசு அதாவது ஒரு அரசு இயங்குவதற்கு சக்கரமாக இருக்குவது அரசு ஊழியர்கள் தான். உங்களுடைய அனைத்து துயரங்களையும் நான் அறிவேன், நன்மை எல்லாமே அறிவேன். எங்களுடைய ஆட்சியில் நாங்கள் வந்து தேர்தல் அறிக்கையிலே உங்களுக்கு தான் எல்லாமே செய்வேன்னு சொன்னேன். அதுதான் நாங்கள் இப்போ ஃபாலோ பண்ணுறோம். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எங்கள் அரசு உங்களுக்கான அரசு, உங்கள் அரசு எங்கள் அரசுன்னா ஒம் பணம் பணம் எம் பணம் எம் பணம் தான் ஒம் பணம் சொல்லுறது. இந்த அரசு முழுக்க முழுக்க நாட்டு மக்களிடையே என்ன நினைக்குதுன்னா, நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை நீ விதைக்கணும். நான் நயமும் கிடையாது, நான் நயமும் கிடையாது, எல்லாம் நாணயம் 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 என்றால் ஒரு குடும்பத்துக்காக செல்லக்கூடிய நாணயம். அண்ணன் நித்யானந்தா அழகா அழகாக சொன்னாருங்க. ஐஜேகே செய்தியாளர் அழகாக சொன்னார். இந்த ஆட்சியில் உள்ள பணங்கள் எல்லாம் எங்கெங்கேயோ செல்லுகின்றது. இதில் மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த காரணம் என்ன, இங்கே எதிர்கட்சி வலுவான ஒரு நிலைப்பாடு இல்லை.
விலங்கலையே இன்னைக்கு வரைக்கும் எங்க இருக்கு?
ஆமாம், அதாவது 8,22,000 அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்க.
அப்படித்தானே இருக்கு.
இதில் முதல் கட்டமாக பழைய ஓய்வூதியத்தில் 1,98,000 பேருக்கு பழைய ஓய்வு திட்டத்தின் புதிய ஓய்வு திட்டம் நாங்கள் அறிவிச்சிருக்கப்பட்ட 6,26,000 பேருக்கு நாங்கள் ஓய்வு திட்டத்துக்கு ஆளுக்கு முதல் கட்டமாக 13,000 கோடி, அடுத்த கட்டம் தொடர்ந்து நாங்கள் 13,000 கோடி ஒதுக்குவோம். தேனார் ஓடும் பாலார் ஓடும், காவலே படாதீங்க என்று திமுக மிகப்பெரிய ஒரு இருட்டுக்கடை அலுவாயை கொண்டு கையில் கொடுத்தாச்சு மக்கள்கிட்ட, இது அரசு ஊழியர்கிட்ட. இதைத்தான் ஏகத்தெளிஜி VK Sasikala என்ன சொல்கிறாங்கன்னா, நம்பாதீங்க, இந்த திமுகவுக்கு பொய் புரட்டு உரட்டு திரட்டு பிரட்டல் மிரட்டல் எல்லாமே இவர்களுக்கு கை வந்த கலைகள். இவர்கள் ஆட்சியில் வரும்போது ஒன்று வருவதற்கு முன்னால் ஒன்று பேசுவார்கள், வந்த பிறகு ஒன்று பேசுவார்கள். அதாவது அரசு இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய இந்த ஆட்சியில் அரசு ஊழியர்களுக்கு வைப்பு நிதியை முழுக்க முழுக்க கடை வந்து ரொட்டேஷன் பண்ணி நிர்வாகமே நடத்த முடியாத அளவில் இருந்துக்கிட்டு இன்றைக்கி ப்ரைவேட்டேஷன் கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி ஆக்கியிருக்காங்க. இந்த அரசை நீங்கள் நம்பாதீர்கள். நான் அடுத்து சொல்லுகிறேன், இந்த அரசை நம்பாதீர்கள். 2026 நீங்கள் நம்பும்படி அதிமுக நல்லாட்சி அமையும், நீங்கள் கண்டிப்பாக காத்திருங்கள் சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னென்றால் 35-40 ஆண்டு காலமாக பொது வாழ்க்கையில் இருக்கிற நம்முடைய தேகத்தில் சின்னம்மா அவர்கள் திமுகவுடைய ஒவ்வொரு அசைவுகளும் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா கலைஞர் காலத்திலே பொய் பொய்யாக சொல்ல அடுத்து சொல்கிறாரு திமுக அந்த அரசாங்கம் சொல்லுது, எங்களுடைய உங்களுக்கான கோரிக்கைகள் கலைஞருடைய வழியில் கலைஞர் போட்ட திட்டத்தில் நாங்கள் உங்களுக்கு செயல்படுத்தி காட்டுகிறோம். ஐயா, கலைஞர் அரசு மருத்துவர்களுக்கு போட்ட அரசாணை எண் 354 இன்னைக்கும் புள்ள நிறைவேற்றலையே, இனி எப்போ நீங்கள் நிறைவேற்ற போறீங்க? இந்த மாதிரி நிலைமையில் இருக்கும்போது
இவன் தந்தை என்னாற்றான் கொல் எனும் செயல்.
ஆமாம் ஆமாம், அதாவது
சரிதானே ஐயா?
எல்லோரையும் கொல்லும் செயல், கொல்லாட்டம் செயல்.
அதாவது நான் ஏன் பிறந்தேன் படம் சார்.
நான் என்னையா சொல்லிட்டேன்?
சார்
இவன் தந்தை என்னோற்றான் கொள் என்னும் செயல், அப்படித்தானே?
ஆமாம், நான் என்ன சொன்னேன்?
சரிதானே? நீங்க என்ன சொல், யாரை கொல்றது?
கொல்லும் செயல்னு. இவன் தந்தை என்னோற்றான் கொல்லும் அப்படின்னு சொல்கிறேன் நான்.
நல்ல ஆள்.
அதாவது நான் ஏன் பிறந்தேன் என்ன படம் 1972 அவினாசி மணி எழுதுனது. எம்ஜிஆர் நடித்த பாடல். எம்ஜிஆர் நடித்து அந்த படத்தில் ஒரு வரி வருது பாருங்க. உழைப்பார் பிழைப்போர் தாழ்ந்திருந்தாலும் உயர்ந்தவராவார் குணத்தாலே. இப்படி மக்களுக்கு எவ்வளோ அந்த பாடல் வரியை சொல்றாரு. உழைப்பால் பிழைப்போர் தாழ்ந்திருந்தாலும் உயர்ந்தவராவார் குணத்தாலே, உயர்ந்தவராவார் குணத்தாலே. தம்பிக்கு ஒரு பாட்டு, அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு, வாழ்வில் நான் சொல் நம்பிக்கை வளர்வதற்கு உதவும் நான் சொல்லும் கதை பாட்டுன்னு. நீங்க ஒன்றும் இல்லைங்க, எம்ஜிஆர் வழியில் ஆட்சி அமைப்போம்னு நீங்க சொல்ல தயாரா? நீங்க எங்க, அதாவது பழக்கற்பை அவர்கள் எவ்வளோ பேர் அவரே சொல்றாரு. அதாவது ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் அரசு பள்ளிக்கூடம் காமராஜர் கொண்டு வந்தார். ஆனால் தனியார் கல்லூரிகள் ஏழை எளிய மக்களுக்கு எல்லாம் நீங்கள் கல்லூரி ஆரம்பிங்கள், அவர்கள் வெளிநாட்டில் சென்று படிக்க வேண்டும் என்ற நிறைப்பாத்துக்கு உருவாக்கியது தமிழகத்திலே எம்ஜிஆர் உண்ட மா சக்தி இல்லாவிட்டால் தமிழகத்தில் இன்னும் எவ்வளோ பெரிய எழுச்சி வந்திருக்காது சார். இவங்க சொல்றாங்க தேனாறு ஓடுகிறது, பாலாறு ஓடு, எங்கே ஓடிச்சையா? சேலம் சித்தா வைத்தியசாலை மாதிரி ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கிற ஆட்சியில் மக்கள் எங்கேயா வாழ்ந்தாங்க ஐயா? தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு அரசு ஊழியர்களோ பொதுமக்களோ சந்தோஷமா இருக்கன்னு ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க சார். சார், ஒரு பில் கலெக்டர் டிரான்ஸ்ஃபருக்கு 3 லட்சம் லஞ்சம் வாங்குறீங்க, நீங்களா அரசு ஊழியர்களை வாழ வைக்க போறீங்க? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார். நான் 1000 பொறுப்பு தரேன் சார். சென்னை மாநகராட்சியை சாட்சி சார். இன்னைக்கு ஒவ்வொரு மாநகராட்சியில சார், சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்கள் விவரத்தை கேளுங்க. உர்ஃபேஸ் கம்பெனி, ராம்கி கம்பெனி ரெண்டும் தனியார் கம்பெனி. இன்னைக்கு தனியார் கம்பெனியில் பராமரிக்கிற மண்டலங்களில் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் திடக்கழிவு மேலாண்மையை பராமரிக்கக்கூடிய உதவி செயற்பாளர் என்ற அந்தஸ்தில் பதவிகளை எல்லாம் கடந்த 20 நாளாக வாபஸ் செய்து கொண்டு இப்போ மாநகராட்சி நடக்கப்பட்ட மண்டலம் 4, மண்டலம் 7, மண்டலம் 8 மட்டும்தான் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அதிகாரிகள் வேலை செய்கிறார்கள். மீதி மற்ற 13, 12 மண்டலங்களில் தனியார் குப்பைகள் எடுப்பதால் அங்கு டோட்டலாக அதுக்குள்ளே சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படிப்பட்ட எங்கள் கிராமத்தில் சொல்லுவாங்க, உருட்டும் பெரட்டும் சிரட்டை கையிலன்னு சொல்லுவாங்க. இந்த ஆட்சி எந்த மக்களுக்கும் புண்ணியம் கிடையாது. அரசு ஊழியர்களுக்கு மிகப்பெரிய அழுவாயை கிண்டி கொடுக்கின்ற காரணம் என்றால் தேர்தல் வருகின்றது, இதில் ஏமாற்ற வேண்டும், எப்படியோ வாக்குகளை சேகரிக்க வேண்டும், மீண்டும் பட்டத்திலவரசராக வேண்டும் என்ற ஒற்றை இலக்கை நோக்கி இவர்கள் பயணிக்கின்றார்கள்.
அதான் சரி.
tamilnadu முழுவதும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது அரசு ஊழியர்கள். இவர்களை நம்பி கண்டு ஏங்க 4 வருஷம் நீங்கள் எங்கே போனீங்க?
நீங்க தானே தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க. அந்த தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னீங்க? தேக்கத்தில் சின்ன தானே சொல்றாங்க, நீங்க 2021 நாங்கள் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னீங்களா இல்லையா? அது அந்த நல்லவாயா? இப்போ நாராவாயா? அப்போ யாரை நீங்கள் ஏமாத்தாதீங்க. ஆகவே மக்களை இவரிடம் ஏமாறாதீர்கள் என்று தியாகத்திலே சின்னம் அவர்கள் அரசு ஊழியர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏமாறாதீர்கள், எச்சரிக்கையாக இருங்கள், நீங்கள் அவர்களுக்கு திமுக என்ற ஆட்சியாளர்களுக்கு இரையாகி விடாதீர்கள் என்று எச்சரிக்கை மணி அடித்துள்ளார்.
ராமன் சொல்லுங்க.
அதாவது மத்திய அரசு வந்து அவங்களோட ஊழியர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதியம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
இப்போ அதில் வந்து மத்திய அரசு என்ன சொல்றேன்னா, இந்த திட்டத்தை இதே போல திட்டங்கள் ஏற்கொள்ளதும் ஏற்காததும் அந்தந்த மாநில அரசுடைய நிலைப்பாடுன்னு சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
ஆமாம், இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சண்முகம் இருக்கார்ல, கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலர் இருக்கா சண்முகம்.
சண்முகம் ஐயா.
ஆமாம், சண்முகம் அவர் என்ன சொல்கிறாரு, திமுகவுக்கு முட்டு கொடுக்காரு பார்த்தீங்களா? மத்திய அரசு தாங்க இந்த துறையை நாசம் பண்ணது. இந்த பழைய ஓய்வூதியம் வராமல் ஆக்கி ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் நிற்காதசி ஆக்குனது மத்திய அரசு தான். இது இல்லைன்னு சொல்ல முடியுமா? தைரியம் இருந்தால், தில் இருந்தால், திராணி இருந்தால் பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வான்னு எங்கே போய் சவால் விடுறாரு? உங்களுக்கு பிரச்சனை மாநில அரசு, tamilnadu அரசு, நீங்கள் போய் மத்திய அரசை கொண்டு. நான் இப்போ எந்த அளவுக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு சீட்டு வாங்குறதுக்காக கம்யூனிஸ்ட் கட்சிகள் எப்படிலாம் செம்படிக்கிறாங்க பாருங்க வந்து.
ஆனால்
ஏன்னா பணம் தான் அண்ணன் சொன்ன தேர்ந்த அண்ணன் சொன்ன மாதிரி ஏற்கனவே வெளிப்படையாக சொல்லிட்டேன், நாங்கள் இப்பெல்லாம் இப்போ நேரடியாக பெட்டி கொடுக்குறாங்க, பெட்டி கொடுக்குறாங்க, பெட்டி கொடுக்குறாங்கன்னு. ஆகவே கூட்டணி இருப்பவர்கள் இப்போது பெட்டிக்கு தயாராகி விட்டார்கள். ஆகவே திமுகவினர் மக்களை ஏமாற்றி எப்படி வாக்குப்பெட்டியில் ஓட்டுகளை சேர்க்கலாம் என்ற எண்ணத்தில் அவர்கள் உள்ளார்கள். இந்த நிலையில்தான் அவர்கள் இன்றைக்கு வந்து மக்களை பெட்டி, அதாவது இந்த அரசு ஊழியர்களை பிரச்சனை அப்படி நேக்கா அப்படி சமாளிச்சுக்கிட்டு நேராக அப்படியே போய் அங்கங்கே இளைஞர்களை பார்த்து கடைசி பட்டத்தாரி இளைஞர்களுக்கு 2-3 மடிப்பு கரணையும் கொடுத்துக்கிட்டு அப்படியே கட்டி கடையில் போய் சாப்பிட்டு ஒரு சுண்டலும் சாப்பிட்டு அப்படியே இந்த பீட்டர் மாமா டீ கடை பெஞ்ச மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு இப்படியே ஒரு 3 அமாவாசை தான் ஐயா இந்த திமுக ஆட்சிக்கு இன்னும் இருக்கிறது 3 அமாவாசை. 3 அமாவாசை தான் உள்ளது. இந்த 3 அமாவாசையில் எல்லாம் சுருட்டியை கொண்டது, கஜானமே வலிச்சு தொடச்சாச்சு. இப்போ வந்து இருக்கிறது அங்கங்கே சின்ன சின்ன கொசுறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொசுறு பேமெண்ட்டை ஃபுல்லாக வலிச்சு பில்லை போடுங்க, பில்லை போடுங்க, பில்லை போடுங்கன்னு சொல்லி முதலமைச்சர் சுற்றிருக்கிற சில IAS அதிகாரிகள் இந்த பணிகளை மேற்கொள்கின்றார்கள். இந்த ஆட்சிக்கு மீண்டும் திமுக ஆட்சி வர வேண்டும் என்று முதலமைச்சரும் நெருக்கமாக இருக்கிற சில சீனியர் IAS அதிகாரிகள் இன்னும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆகவே இது எதுக்கு சொல்கிறேன்னா, 2021 அதிமுக ஆட்சியில் வந்தது, 2021 அதிமுக ஆட்சி முடியுது. அதன் பிறகு வந்து திமுக அன்னைக்கு உள்ள நிலைமையை சொல்லி தான் ஓட்டு கேட்டாங்க. ஆனால் இன்னைக்கு யாரையெல்லாம் குற்றவாளி என்று சொன்னார்களோ, கார்த்திகேயன் குற்றவாளி, ராதாகிருஷ்ணன் குற்றவாளி, ஊழல்வாதி என்று சொன்னார்கள் எல்லாம் மடியில் வைத்துக் கொண்டு முழுக்க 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 கூட்டு குர்பானி எடுத்துக் கொண்டிருக்கின்ற அந்த அரசு எப்படிங்க மக்களுக்கு நல்லுமை செய்வாங்க? 5 லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா கடனை வாங்கியாச்சு. 10 லட்சம் கோடி இன்னைக்கு கடனில் இருக்குது. ஒரு ஆளுக்கு 5 லட்சம் ரூபா கடனில் மக்களுக்கு ஓகே பண்ணியாச்சு. இன்னும் இவங்க எப்படி யாரும் கடன் கொடுக்க போகிறது கிடையாது. அதனால அண்ணன் நித்யானந்தன் சொன்ன மாதிரி ஆட்சி வர போகிறது கிடையாது. பறவங்க இருந்து முழிக்கட்டும், எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன என்று நிலைப்பாடுகள் உள்ளன. ஆகவே தான் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகிறார் தியாகச்செல்வி பி.கே. சசிகலா, இந்த ஆட்சியை நம்பாதீர்கள். திமுக ஆட்சி பொய்யான ஆட்சி, பொய் முகமூடிட்டு வந்து கொண்டிருக்கின்றன. அரசு ஊழலை ஏமாற்றி விட்டார்கள், மக்களை வஞ்சித்து விட்டார்கள். ஆகவே 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள் என்று அறைகூவல் கொடுத்திருக்கிறார்கள். இதையும் எச்சரிக்கையாக இருந்து மக்கள் செயல்பட வேண்டும் என்பதற்காக தெரிவிக்கிறேன். திமுகவுக்கு 3 அமாவாசை தான்.
சரி.